எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாட்களிலும் கர்த்தர் மீண்டுமாக தேவ வார்த்தையை கொண்டு பேசும்படியாக தந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். இந்த நாட்களிலும் கூட கர்த்தர் தந்த வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம், வெள்ளியினின்று களிம்பை நீக்கிவிடு, அப்பொழுது தட்டானால் நல்ல உடைமையை பிறக்கும். வெள்ளியினின்று என்ன செய்யணும்? களிம்பை நீக்கணும். வெள்ளியில நிறைய அழுக்கு இருக்கும், தங்கத்திலையும் நிறைய அழுக்கு இருக்கும். இந்த தங்கம் செய்யும் போதும் வெள்ளி செய்யும் போதும் நான் பக்கத்துல உட்காந்து பார்த்திருக்கேன். ஏன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர் பெண்ணாகரம் பகுதியில் இருக்கிறார். அவர் பேர் முருகன். அவருடைய வீட்டுல நாங்க இருக்கும்போது அவங்க அம்மா அப்பா தான் தொழில் செய்யும் போது பக்கத்துல உட்காந்து பார்ப்போம். வெள்ளியை நல்ல ஆசிட்ல நல்ல நெருப்புல போட்டு எடுத்து ஆசிட்ல போடுவாங்க. அப்ப அதுல உள்ள களிம்புகள் நீங்கிரும். திரும்பியும் நெருப்புல போடுவாங்க, திரும்பியும் ஆசிட்ல போடுவாங்க. இப்படி ஒரு ஏழு வாட்டி எட்டு வாட்டி, சிலவங்க அஞ்சு வாட்டி போடுவாங்க, சிலவங்க நல்ல வெள்ளியா இருந்தா மூணு வாட்டி போடுவாங்க, கொஞ்சம் மட்டமான வெள்ளியா இருந்தா எட்டு வாட்டி போடுவாங்க. அதே மாதிரி தங்கத்தையும் அப்படிதான், ஒரு வாட்டி இல்லை, நல்ல நெருப்புல போடுவாங்க, அடிப்பாங்க, ஆசிட்ல முக்குவாங்க. இதுக்குன்னா அதுல உள்ள களிம்பு, அதுல உள்ள அழுக்குகள் போயிடும். இன்னைக்கு நம்ம கர்த்தருக்குள்ள வந்துட்டோம்னு நம்ம எல்லாருமே சொல்றோம், நான் இல்லைன்னு சொல்லலை. இன்னும் நம்ம இருதயத்துல இருக்கக்கூடிய கசப்புகள் போகல. களிம்புன்னா கசப்பு, கசப்புகள் இன்னும் எடுக்க முடியல. அன்னைக்கு அவன் என்னை இப்படி சொல்லிட்டானே, மன்னிக்க முடியலையே, மன்னிக்கணும். ஏன்னா ஆண்டவர் மன்னிச்சுட்டே மறந்துட்டேன்னு சொல்றாரு. மீகா ஏழாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது நீங்க அடிச்சு பாத்தீங்களா, அவர் மன்னிச்சு மறந்து முதுகுக்கு பின்னால போட்டாரு, சமுத்திரத்தின் ஆழத்துல போட்டார். நீங்க நம்ம எல்லாருக்கும் சத்திய வசனத்தை நம்ம சொல்றோம், மறக்க முடியல, மறக்கணும். அப்போ அந்த களிம்பை எடுக்கணும். சட்டை இருக்குன்னா சட்டையில அழுக்கு இருக்கும், அழுக்க தேய்ச்சி எடுக்கணும். நேற்று நான் ஒரு அஞ்சு சட்டையை மிஷின்ல போட்டேன், ஆனா ஒரே ஒரு சட்டையில அழுக்கு போகல. ஏன்னு சொன்னா அது பின்னால திட்டு திட்டா இருக்கு. உடனே என்ன செஞ்சேன், அந்த ஒரு சட்டையை எடுத்துட்டு போய் தனியா சோப்பு போட்டு நல்லா அலசி எடுத்து சுத்தம் பண்ணி போட்டேன். இது வேண்டாம்னு தூக்கி தூர போடல. அதை சுத்திகரிக்கிறது தான் ஆண்டவர் எனக்கு என்ன செஞ்சாரு, ஞானத்தை கொடுத்தாரு. அப்ப நீங்க என்ன செய்யணும், வெள்ளியிலிருந்து களிம்பை எடுத்தது போல உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மறைந்து கிடைக்கக்கூடிய கசப்புகள், வெறுப்புகள், கோபங்கள், பிறரை விட்டு கொடுக்க முடியாத ஒரு காரியங்கள், இதெல்லாம் எடுத்து தூர போடணுங்க. இது இருக்கிற வரைக்கும் பாருங்க, இந்த தலை வந்து ஒரு பெரிய கம்ப்யூட்டர் கொடுத்துருங்க. இந்த தலைக்குள்ள பழையவைகள் நிறைய கிடக்கும். இதெல்லாம் எடுத்து வெளியே போடணும். எடுத்து போட்டாதான் கர்த்தருடைய வார்த்தை அந்த தலைக்குள்ள ஏறும். இல்லைன்னு ஏறவே ஏறாது. அப்போ சுத்திகரிப்பு, ஆண்டவரை எப்படி சுத்திகரிக்கிறாரா தெரியுமா? இப்ப மல்கியா ஒன்னாம் அதிகாரம் நாலாம் அதிகாரம், மல்கியா மூணாம் அதிகாரத்துல இருக்கு, ஒண்ணு ரெண்டுல வெள்ளிய புடமிடியது போல அவர் உட்கார்ந்து புடமிடுவார். அவர் மனுஷன் வேணும்னு சொன்னா உட்கார்ந்து புடமிட்டா எப்படி இருக்கும் இருக்கும் நெருப்பு பிச்சு எடுத்துருவார். ஏன் ஆபிரகாம் சொன்னாரு, உன் பையனை கொண்டு வந்து எனக்கு கொடுனாரு. ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி மேல கொண்டு வந்துட்டாரு. கடைசியில என்ன சொன்னாரு? பையனை படுக்க வச்சாச்சு, கத்தி குத்த போறாரு. அவன் ஏதாவது சொன்னானா? தகப்பனுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சான். ஏன் தகப்பன் சொன்னாரு, தேவன் பார்த்துக் கொள்வான்னு சொல்லியிருக்காரு, தேவன் பார்த்துக் கொள்வார். அப்போ நமக்குள் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள், மன இருதயத்தில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், இருதயத்தில் இருக்கக்கூடிய வேதனைகள், இருதயத்துக்குள்ள கட்டி வச்சிருக்கீங்க. டேய், நாளைக்கு நான் வந்த பிறகு பாரு, நான் என்ன செய்ய பாரு. அந்த களிம்புகள், இதான் களிம்புகள், தேவனுக்கு பிரியமில்லாத களிம்புகள். ஏன்னா ஆண்டவர் திரும்ப திரும்ப பரிசுத்தப்படுத்து பரிசுத்தப்படுத்து எதுக்கு சொல்றாரு பழைய ஏற்பாட்டுல? இன்று உங்களை பரிசுத்தப்படுத்துங்கள், நாளைக்கு உங்களை அற்புதம். இப்ப அந்த களிம்புகளை எடுத்தாதான் அற்புதம் செய்ய முடியும். உங்ககிட்ட இருக்க இருதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய கசப்புகள், வெறுப்புகள், கோபங்கள், சண்டையை தூண்டி விடுறது, ஒண்ணுன்னா ரெண்டாக்கிறது. பத்திரிகையாரங்களை பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப போட்டதையே திரும்ப திரும்ப போடுறான். அதுக்குரிய ரீசன் என்ன, அதுக்குரிய காரியம் என்ன அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா போட்டுட்டே இருக்கான். அவன் போடுற வேலாவது. அப்ப அது என்ன செய்யுது? மூக்கை பிசிந்தால் ரத்தம் வரும். அப்ப உங்ககிட்ட இருதயத்தில் இருக்கக்கூடிய சஞ்சலத்தை எடுத்து போட்டு பாருங்க. இன்னொருத்தர் மேல இருக்கக்கூடிய கசப்பை எடுத்து போடுங்க. கசப்பு எடுக்கணும், எடுத்தா தானே நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். ஆண்டவர் எல்லா கசப்பையும் எடுத்துட்டாரு. உங்களை குறிச்சு யாராவது பேசுறாங்க அதை கூர்ந்து கவனிக்காதீங்க. பேசுறவங்களுக்கு வாயை கொடுத்தது கருத்து தானே. பேசுறவங்க பேசிட்டு போறாங்க. சங்கீதம் முப்பத்தி எட்டு பதிமூணு பதினாலுல, நானோ செவிடனை போல கேளாதவனும் வாய்த்திர ஊமையனாகவும் இருந்தேன் சங்கீதக்காரன். சங்கீதம் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ஒன்பது ஒண்ணு ரெண்டு சொல்லுது, துன்மார்க்கன் என் கண்ணு முன்னால் இருக்கிற வரைக்கும் என் வாயை கட்டிவாளத்தினால் அடைப்பேன். அப்போ உங்க இருதயத்துல இருக்கக்கூடிய கசப்பை எடுத்து போடுங்க, வெறுப்பை எடுத்து போடுங்க, எரிச்சலை எடுத்து போடுங்க. இதான் களிம்பு. அந்த களிம்பை எடுத்தாதான் அந்த வெள்ளி வந்து ஒரு பரிசுத்த பொருளா செய்ய முடியும். உள்ளுக்குள்ள இருக்க அழுக்கையும் வச்சுக்கிட்டு நான் இவ்வளவு அற்புதம் செய்வேன்னா முடியாது. உங்ககிட்ட இருக்கிற அந்த பாவத்தை விடணும். பாவத்தை விட்டுட்டு வெளியே வரணும். பரிசுத்தமா சுவிசேஷத்தை அறிவிக்கணும்.
அபிஷேகத்தோடு அறிவிக்கணும்னு ஏசாயா அறுபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கு. அபிஷேகத்தினால் தான் நீ சொல்லணும். சுவிசேஷம் சொல்லப்போ உனக்குள்ள அபிஷேகம் இருந்தனாக்கி உனக்கு யாரு என்ன சொன்னாலும் உன் காத்துக்குள்ள ஏறாது. ஒருவேளை ஒருத்தன் கண்ட கண்டமா திட்டினாலும் கூட உன் காத்துக்குள்ள ஏறாது. அவன் கண்ட கண்டமா திட்டும் போது ஸ்தோத்திரம் சொல்லு. அதான் எபேசியர் அஞ்சு நாள்ல இருக்கு. அப்படியே வம்பு மத்தி புத்தீனமான பேச்சும் தகாதவைகளும் ஸ்தோத்திரம் செய்ததுல தகும். இது கர்த்தர் சொல்லியிருக்காரு. ஏன் நம்ம படிக்கிறது பெருசுல, யாரு நிரூபிச்சு காட்டுங்க. அப்ப வெள்ளியில இருக்கிற களிம்பை எடுக்கிறது போல உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பெருமை, பொறாமை, எரிச்சல் அடுத்த நான் கண்ட ஆகாது. நம்ம ஒரு நேரத்துல எப்படி இருந்தோங்கிறது தெரியாது. சோத்துக்கு வழி இல்லாம இருந்தோம். இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரங்கள் ஆயிட்டோம். அப்ப அங்க கீழே இருக்கிறவங்கள மதிக்கணுங்க, கீழே இருக்கிறவங்களை நேசிக்கணுங்க. கீழே இருக்கிறவன் அவன் பசிக்காக அவன் ஒரு குறைய செய்யதான் செய்வான். அவனுக்கும் இப்படி ஆயிரணும் அப்படி ஆயிரணும் ஒரு எண்ணங்கள் இருக்கும், செய்யதான் செய்வான். இப்ப இவனை நம்ம மன்னிக்கணும். ஒருத்தர் மேல ஒருத்தர் குற்றத்தை சுமத்தக்கூடாது. கண்ணால கண்டால கண்டால கூட அது ஒரு பொய்யாயிடுது. தீர விசாரிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. தீர விசாரிக்கணும், தீர செய்யணும். அப்படி வரும் போராட்டங்கள் வரும். அந்த களிப்போக்களை விட்டு எடுங்க, சுத்திகரிக்கணும். வெள்ளி ஒரு சுத்த வெள்ளியா மாறணும்னா அது உள்ள களிம்பை எடுத்தா எடுத்தா மட்டும்தான் சுத்திகரிக்க முடியும், இல்லைன்னா முடியாது. என்னைக்கு நான் இந்த வார்த்தையை சொல்றதுக்கு கர்த்தர் கிருபை தந்தார். இதெல்லாம் நீங்க நினைக்கிற போல நேத்து எடுத்தது கிடையாது, முந்தானத்து எடுத்தது கிடையாது. ஆறு நாளைக்கு முன்னாலே நான் என் பேரனுக்கு போன் பண்ணி சொல்லிட்டேன், பேரன் பதினெட்டு செய்தி ரெடியா இருக்குடா வந்துரு. அப்ப தாத்தா நான் ஊழியத்துல இருப்பேனே இருபத்தி ஆறாம் தேதினா, இல்ல சரி இருபத்தி ஏழாம் தேதி அது வந்துரு. நேற்று ராத்திரி நான் படுக்கிறதுக்கு ஒரு அநேக நேரம் ஆயிட்டு, நேரம் ஆன உடனே நல்லா தூங்கிட்டு இருந்தேன். ஏன்னா நான் ஜோம் பண்ணிட்டு படுக்கிறதுக்கு மூணு மணி ஆயிடுச்சு. ஜோம் பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்தேன். தம்பி கரெக்டா ஃபோன் பண்ணான், தாத்தா ரெடியா? எப்ப நான் ரெடிப்பா. எத்தனை மணி ஆயிட்டுன்னு எனக்கே தெரியாது. வந்து பார்க்க ஆறு மணி ஆயிடுச்சு. அப்ப கர்த்தர் என்ன செய்றாரு? அதினத்தின் காலத்துல அதை நேர்த்தியா செய்கிற தேவன் அவர். அப்போ உங்ககிட்ட இருக்கிறது இன்னைக்கு தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வு, அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தான் இறக்கம் வரும். இன்னைக்கு அவர் துன்மார்க்க சாவர கூட அவருக்கு பிரியம் இல்லைங்க. அவர் செய்த நீதிகள் நிமித்தம் ரட்சிக்கப்படுவார் பைபிள்ல இருக்கு. இன்னைக்கு நீங்க உங்க பாவத்தை விடுங்க, இன்னைக்கு உங்க மனகசப்பை விடுங்க, இன்னைக்கு உங்களை சுத்திக்கிறீங்க. அப்போ ஒரு சுத்த வெள்ளியா உங்களை கர்த்தர் மாத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் சாட்சிகளையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஜெப உதவிக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்று இரண்டு ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.